ரா, ரா, ராமையா.
ஏட்டி, என்ன டான்ஸ் எல்லாம் பிராக்டிஸ் பண்ண மாதிரி இருக்குது?
சும்மா தான் ஆடுவோன்னு தான்.
ஆடுங்கள், நீங்கள் ஆடிக்கொண்டே இருங்கள்.
லேட்டி மகி, நம்ம அங்க ஒளிஞ்சு நின்று பார்த்தோம்ல, அவ்வளோ பார்த்துருப்பாள்வளோ?
பார்த்துருக்க மாட்டாள் வெட்டி. ஏன் தெரியுமா? பார்த்துருந்தா அவ ஜெசிகா சரியான ஆளு பார்த்துக்க. சாரி கேட்கணும், சாரி அப்படின்னு எல்லாம் சொன்னா பத்தியா? இதை கேட்காம இருப்பாளோ?
ஆமா, அதுவும் கரெக்ட் தான். கண்டிப்பா பார்த்துருந்தானாக்கி பிந்து கேக்காட்டாலும் ஜெசிகா. ம்.
இனி உள்ள நம்ம வீட்டுக்கு வந்தாள்னா அந்த சீலா பிள்ளையையும் கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லுவோம், சரியாப்பா? அந்த பிள்ளை தனியா எல்லாம் இருக்குது போல, அப்படிதானே?
ஆமாட்டி, கூட்டிட்டு வர சொல்லணும். நம்ம அழகா அங்க வச்சு சொல்லியிருக்கலாம் பத்தியா? சீலா நீயும் பிறகு எங்க வீட்டுக்கு வாயினா அப்படி அழகா ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். சொல்லலை பத்தியா நம்ம?
பாப்போம் டி, அவ்வளோ இனி வரும்போது கூட்டிட்டு வராள்வளான்னு பார்ப்போம். அவ வராளான்னு பார்ப்போம். இல்லைன்னா நான் போய் கூட்டிட்டு வரேன்.
சீலாவை கூப்பிடாதெல்லாம் சரிதான், அவ அமைதியாக தான் இருப்பா. திடீர்னு நம்ம அந்த பிள்ளைட சண்டை போட்டோன்னு வச்சுக்க, அவிய அம்மா தெருவில் கிடந்து அவ்வளோதான்.
நம்ம அம்மா நம்ம குடுமியை பிடிச்சி உலுக்கி எடுத்துருவாங்க. எனக்காவது குடுமி இல்லாட்டி உனக்க முடியாம பிடிச்சா எப்படி இருக்கும்னு பார்த்துக்க. டோப்பா முடி மாதிரி அதை கலந்து கையிலே போனாலும் பெறும்.
அம்மா தாயே, நேற்று இப்படி தான் பேசி சண்டை வந்துச்சு. அம்மா நான் போய் உறங்க போகிறேம்மா.